அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, KOLATHUR Kadappa road PVR food street மிக மிக அருகில் இந்த சூப்பர் இண்டிவிஜுவல் house 20 அடி அகலம், 50 அடி நீளம், 1000 ஸ்கொயர் ஃபீட் land இல் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, 2 bedroom hall kitchen, first ஃப்ளோரில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன். இந்த வீடு ஹை குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் மற்றும் ஃபுல்லி ஆத்து மணலில் கட்டப்பட்ட இந்த வீடு. ஏஆர்எஸ் கம்பிகள் மற்றும் பிராண்டட் சிமெண்ட் அனைத்தும் ஹை குவாலிட்டி பொருளை கொண்டு இந்த வீடு கட்டப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, வாங்க மெயின் ரோடு மற்றும் இந்த சூப்பர் இண்டிவிஜுவல் ஹவுஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கிறது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, தனி வீடு விற்பனை, ரெடி டு ஆக்குபை. வாடிக்கையாளர்களே, கார் பார்க்கிங், கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, 2 bedroom hall kitchen, first ஃப்ளோரில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன், 2 3 phase power. வாடிக்கையாளர்களே, ஹால் பெரிய ஹால்.
இந்த வீட்டின் அளவு 20 அடி அகலம், 50 அடி நீளம், 1000 ஸ்கொயர் ஃபீட் land. வாடிக்கையாளர்களே, ரொம்ப அருமையாக இருக்கின்றது. High quality construction, high quality painting and door அனைத்தும். ஹால், கிச்சன் பெரிதாக இருக்கின்றது. தாங்களே பாருங்கள். டைல்ஸ் நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. Black granite top sink, passage வெளிச்சத்திற்காக 2 ஃபீட் பேசேஜ் உள்ளது. பின்புறம் அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டி கொண்டிருக்கிறார்கள். இதிலும் கிரவுண்ட் ஃப்ளோர் டோட்டலாக கார் பார்க்கிங். இந்த கிச்சன், ஃபர்ஸ்ட் பெட்ரூம். வாடிக்கையாளர்களே, பெயிண்ட் அனைத்தும் காஸ்ட்லி பெயிண்ட் அடிக்கப்பட்டுள்ளது. ஃபினிஷிங்கை நீங்கள் பார்ப்பீர்கள். விண்டோவில் ஷைனிங் ஸ்டீல் கொடுத்திருக்கார்கள். அட்டாச் பாத்ரூம், டைல்ஸ் அனைத்தும் மிக அருமையாக ஒட்டப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, இந்த செல்ஃப் வந்து கிரனைட் கல் பதிக்கப்பட்டுள்ளது. கடப்பாக்கல் இல்லை, கிரனைட் கல்லில் செல்ஃப் கொடுக்கப்பட்டுள்ளது. ஹால், Common bathroom tiles மிக அருமையாக கொடுக்கப்பட்டுள்ளது. டைல்ஸ் லைட் அனைத்தும் டைல்ஸ் எல்லாம் பெரிய பெரிய சைஸ் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. ஜாயிண்ட் ஃப்ரீ டைல்ஸ் மற்றும் digital tiles. Second bedroom. Second bedroom இது கார் பார்க்கிங் will வருகின்ற window. Puja room and multipurpose room. வாடிக்கையாளர்களே, கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சனை பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். ஸ்டெப்ஸ் அனைத்தும் கிரனைட். வாடிக்கையாளர்களே, ஸ்டீல் ஹேண்டில் அனைத்தும் ஜிண்டால் ஹெவி கொடுத்திருக்கார்கள். ஜிண்டால் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கொடுத்திருக்கார்கள். Construction 100% high quality construction. Glass கொடுத்திருக்கார்கள். Main door high quality பண்ணியிருக்கார்கள். Full varnish extra finishing பண்ணியிருக்கார்கள். Safety gate. வாடிக்கையாளர்களே, செகண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நாம் இருக்கின்றோம். ஹால் பாருங்கள், பெரிய ஹால்.
வெளிச்சத்திற்கு வெளிச்சம் நன்றாக இருக்கின்றது. கிச்சன் பெரிய கிச்சன். இங்கும் கிரனைட் கல் செல்ஃபிற்கு பதிக்கப்பட்டுள்ளது. First bedroom with attach bathroom. Tiles அருமையாக பதிக்கப்பட்டுள்ளது. Common bathroom, second bedroom. Second bedroom பெரிதாக உள்ளது. வாடிக்கையாளர்கள் மிக அருமையாக இருக்கின்றது. இங்கே மல்டி பர்பஸ் ரூம். கிரவுண்ட் ஃப்ளோரிலும் 2 BHK, first ஃப்ளோரிலும் 2 BHK. Second floor செல்கின்றோம்.
வாடிக்கையாளர்களே, செகண்ட் ஃப்ளோர் இன்னும் டெரஸ் மற்றும் ஃபினிஷிங் செய்யப்படும் வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. வாடிக்கையாளர்கள், 1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ground floor 2 BHK, first floor 2 BHK, construction 2200, ready to occupy. மிக விரைவாக அவர்களுக்கே முன்னுரிமை வழங்கப்படும். அன்புடன் அழைக்கிறது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.